எனக்கு நடந்த அநியாயம் எந்த பொண்ணுக்குமே நடக்கக்கூடாதுங்க. கல்யாணம் ஆகி 3 மாசத்துல அச்சு துரத்துனாரு. அச்சு துரத்தி கோர்ட்டு கேஸில் என்னை ஓட ஓட வச்சார். பிள்ளைங்களுக்கு பொல்ல அவருக்கே பொறுக்கல, டிஎன்ஏ டெஸ்ட்டு வேணும்னு என்று கேட்டார் அவர். ஆனாலும் நான் ஒத்துக்கணும், நான் கொடுத்தேன். ரெண்டாவது 3 மாதம் 3 வருஷம் கழித்து மறுபடியும் நான் போனேன் வாக்கப்பட்டு. மறுபடியும் போய் மறுபடியும் அச்சு அவ்வளோ கொடுமை. நடு தெருவில் நிற்க வச்சாங்க, காதை அறுத்தாங்க என் மாமியார். அதுவும் மருந்து நான் விட்டுட்டு விட்டு நான் போனேன். என் புள்ளைய இப்போ சாவச்சிட்டாங்க. என் புள்ளைய தண்ணி எனக்கும் என் வீட்டுக்காருக்கு சண்டை வரும்போது என் புள்ள மேலே சுடு தண்ணியை ஊற்றி சாவச்சிட்டான். அது கேட்கறதுக்கு நாதி இல்லை. அதை கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனால் மகாபலிபுரத்தில் அவங்க அந்த கம்ப்ளைண்ட்டே எடுக்க மாட்டாங்க. எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்தி எங்களை வெளியே துரத்துறாங்க. அவங்க பணம் கொடுத்து அவங்க பேசுறதுனால எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க. அது எங்கெங்க கிடைக்கும் எங்களுக்கு நியாயம்? நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என் புள்ளைய என்கிட்ட கேட்டால் கொடுக்க மாட்டுறாங்க. என் புள்ளைய பிடுங்கி வச்சுருக்காங்க. அது என்னங்க? நான் பெற்றேங்க, யாருமே வளர்க்கல, நான் தான் வளர்த்தேன். அது எப்படிங்க அவருக்கு மட்டும் சொந்தமாகும்? எனக்கு தானுங்க அது சொந்தம். இது என்ன நியாயம்? நீங்கள் தான் நியாயத்தை சொல்லணுங்க. நான் உங்களை நம்பி வந்திருக்கேன், எனக்கு நியாயத்தை சொல்லுங்க.
நடவடிக்கை எடுங்க ராஜா. எந்த ஸ்டேஷன்ல பொம்பளை புள்ள கேட்டாலும் அதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லுங்கப்பா. அனாதை போல இருக்குதுப்பா. இந்த சென்னையில இருந்து அங்க கட்டி கொடுத்தோம், அங்க போனா இந்த சென்னை பொண்ணு கெட்டு போன பொண்ணா, கண்டவங்கிட்ட மேஞ்ச பொண்ணுன்றாங்கப்பா. அந்த புள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னா நாங்க பெத்து வளர்த்து நாங்க கீழே நாங்க போடணும் எங்க புள்ளைங்களை. நாய கொடுங்கப்பா எங்களுக்கு. எங்களை போல தவிச்ச பொண்ணுங்களுக்கு அனைத்து தாய்மாருக்கும் நாய வேணையா.
இப்போ கூட நான் கேட்குறேன்னு 20-25 பேர் இட்டுன்னு வந்துக்கிறாங்க எங்களை அடிக்கிறதுக்கு. எதுக்கு அந்த மாரி பண்ணுறீங்க? எங்களுக்கு நியாயத்தை கொடுங்க. காவல்துறை எங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுங்க. எங்களுக்கு தேவை, எனக்கு தேவை. ஒரு பொண்ணு தனியால நின்று நான் போராடுறேன், என் பிள்ளைங்களுக்காக நான் போராடுறேன். நான் யாருக்காகவும் போராடலையே, நான் என் பெத்த பிள்ளைங்களுக்காக தான் போராடுறேன். என் புள்ள நான் போராடி தானே நான் மீட்கணும். என் புள்ளைய அசால்ட்டாக எடுத்துட்டு போகிறாங்களே, இது என்ன நியாயமோ? இது என்ன நியாயம்? நீங்கள் தானே சொல்லணும்.
குடும்பத்துல சண்டை 1000 இருக்குதுப்பா.
நீங்கள் சொல்லுங்க.
குடும்பத்துல 1000 சண்டை இருக்கு.
சொல்லுங்க. என் பேர் ரூபினிங்க. என் வீட்டுக்காரர் பேர் வினோத்குமாருங்க. என் மாமியார் பேர் மேரிங்க. என் மச்சின பேர் மதனுங்க. எனக்கு வந்து 2016 கல்யாணம் ஆயிடுச்சுங்க. அரேஞ்ச் மேரேஜ் தான். 25 சவரம் போட்டு தாலி கட்டினாங்க. ஆடம்பரமாக தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க மகாபலிபுரத்தில். ஆனால் கல்யாணம் ஆகி 3 மாதத்துல என்னை அச்சு துரத்துனாங்க. பொண்ணு நடவடிக்கை சரியில்லையாம். குழந்த மாசமாக இருந்தேன் நான். பெரிய பையன் வயிற்றுல இருந்தான். அந்த பையன் நான் வேறு யாருக்கோ வாங்கியிருக்கேன்னு என் மாமியார் நடு தெருவில் என்னை இழுத்து போட்டு அடித்து என்னை துரத்தி விட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்றா போலீஸ்காரங்க எனக்கு எந்த உதவியும் செய்யலை. அவங்களுக்கு தான் உதவி செஞ்சாங்க. நீ தான் தப்பானவங்கன்னு சொல்கிறாங்க. நான் தப்பானவள அந்த டிஎன்ஏ டெஸ்ட் நான் எடுத்து நான் இது பண்ணுவேனா? அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனார். டிஎன்ஏ விவாகரத்து கேட்டேன். நான் விவாகரத்து கொடுக்காத 3 வருஷம் நல்லா கிடைச்சேன். நான் 3 வருஷம் இது பண்ணேன். நான் போராடி அதுக்கப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து மறுபடியும் சேர்ந்து வாழ போனேன். ரெண்டாவது பையன் பிறந்தான் எனக்கு. நீதியெல்லாம் வந்து எங்களுக்கு காவல்துறை எதுவுமே செய்யலை. எங்களுக்கு நாங்கள் போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒரு நாள் ஃபுல்லாக திரிஞ்சுட்டு சோறு கஞ்சி இல்லாத வந்து நிற்கிறேங்க நான். அவங்களுக்கு தான் நல்ல பதிவு எல்லாமே கிடைக்குதே தவிர எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த அனாதை பொண்ணுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என் புள்ளைய தேடி நான் வந்தேன். என் புள்ளைய என் கையில் கொடுக்க மாட்டுறாங்க. வயிறா எரியுது. நான் 5 நாள் ஹாஸ்பிட்டலில் உக்காந்துக்கிறேன் நான் என் பிள்ளைய காப்பாற்றணும்னு. ஆனால் 17 பேர் 20 பேர் இட்டுன்னு வந்து எங்களை அடிக்க வந்தாங்க முந்தா நேற்று. ஆனாலும் நான் பொறுத்துன்னு தான் நான் இருந்தேன். என் புள்ள செத்து போச்சுங்க. அதை பார்த்து நான் தாங்க தூக்குன மாதிரி பெற்றவங்க கூட தூக்கலைங்க.
அது எப்படி செத்ததுன்னு சொல்லு.
அப்படியே இலக்க இலக்க செத்துச்சுங்க. என் கண்ணுக்கு முன்னாடி செத்துச்சுங்க. அம்மா அம்மான்னு தான் சொல்லி செத்துச்சு. அப்பா நான் சொல்லி செத்துச்சு. அது நீ எப்படி உரிமை கொண்டாட முடியும் அந்த புள்ள மேலே? 2 புள்ளைங்களை நீ உனக்கு வேணும்னு கேட்குற, எந்த நியாயத்தில் கேட்குற? உனக்கு பொந்துச்சான்னு கேட்டீங்கல்ல, உங்களுக்கு எப்படி பொந்துச்சு நீங்கள் தானே கேட்டீங்க. அப்போ எப்படி இந்த புள்ளைங்க வேணும்னு நீங்கள் கேட்குறீங்க? எங்களுக்குன்னு ஒரு நியாயம் வேணும். எங்களுக்கு நீதித்துறை, எங்களுக்கு காவல்துறை, எங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. எங்களுக்கு வேணும் இது. முதலமைச்சரெல்லாம் அனைத்து பேரும் தள்ளிடுங்க. தள்ளிட்டு எனக்கு ஒரு நீதியை கொடுங்க. எனக்கு என் பிள்ளைங்க என் கையில் வேணுங்க. என் பெரிய புள்ளையும் வேணும், என் சின்ன புள்ளையும் வேணுங்க. அவன் அடக்கந்த நான் செய்யணுங்க. எங்க எனக்கும் ஒரு ஆசை இருக்கு. நான் 10 மாதம்.